கங்காருக்கள் உலகில் பின்னோக்கி நடக்க முடியாத சில விலங்குகளில் ஒன்று. அதன் பெரிய பின்னங்கால்கள் மற்றும் வால் இதற்கு தடையாக இருக்கின்றன. இதனால் முன்னே பாய்ந்து செல்லும் தனித்துவமான இயக்கம் கொண்டது. ஆஸ்திரேலியாவின் அடையாளமாக கருதப்படும் விலங்காக உள்ளது. விசித்திரமான உடல் அமைப்பால் உலகில் பிரபலமானது. திமிங்கிலங்கள் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொள்ள பாடும் பாடல்கள் தனித்துவமானவை. ஒவ்வொரு குழுவுக்கும் வேறுபட்ட ஒலி முறைகள் உள்ளன. மீண்டும் மீண்டும் பாடும் இந்த இசை கடலின் ஆழத்தில் பல கிலோமீட்டர் தொலைவுக்கு பரவுகிறது. மனிதனின் மொழியைப் போலவே இது தொடர்பாடலுக்கான ஒரு முறையாகும். இயற்கையின் அமைதியான இசை உலகத்தை வியப்பில் ஆழ்த்துகிறது. புலிகள் அதிகமாக இரவில் செயல்படுகின்றன. இருட்டின் போது இரையை எளிதாக கண்டுபிடிக்கின்றன. மறைந்து நிழலாக நகர்ந்து வேகமாக தாக்குகின்றன. மிகவும் சக்தி வாய்ந்த இரவு வேட்டையாடிகளாக கருதப்படுகின்றன. காடுகளின் சமநிலையை பேண இவை முக்கிய பங்கு வகிக்கின்றன. யானைகள் குழுவில் உள்ள மற்ற உறுப்பினர்களின் இறப்பு நிகழ்வுகளுக்கு ஆழமான உணர்வுகளை வெளிப்படுத்துகின்றன. மரணமடைந்த உறுப்பினரின் எலும்புகளை சுற்றி நின்று அமைதியாக நேரம் செலவிடும். மனிதர்களைப் போல துக்கத்தில் பங்கேற்கும் தன்மை கொண்டவை. குழு உறவுகளை பேணும் ஆழமான சமூக வாழ்வியல் முறைக்கு உதாரணமாகின்றன. உணர்வும் பாசமும் கொண்ட விலங்காக உலகம் முழுவதும் அறியப்படுகின்றன. மின்சுறாக்கள் கடலில் உள்ள மற்ற மீன்களை மின்சார அதிர்வுகளால் மயக்கும் திறன் கொண்டவை. இதன் உடலில் உருவாகும் மின்சார அலைகள் இரையின் நரம்பு மண்டலத்தை பாதிக்கின்றன. மின்சாரம் மூலம் வேட்டையாடும் திறன் கொண்ட கடல் உயிரினங்களில் முன்னணியில் உள்ளது. சமுத்திரத்தின் வேட்டையாடும் வல்லமைக்கு சிறந்த உதாரணமாகும். மர்மமும் சக்தியும் கொண்ட கடல் உயிரினம் என கருதப்படுகிறது. இந்த மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான கதைகள், தெரியாத உண்மைகள் பார்க்க வேண்டுமா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.